இப்ப இங்க இந்த போதை மருந்து கடத்தல் என்பது வந்து சர்வ சகஜமா ஆகி போயிடுச்சு. முதல்லயும் இருந்தது, இல்லன்னு சொல்லல. ஆனா இன்றைக்கு என்ன நிறைய பேர் வந்து இந்த போதை மருந்து கடத்தல், போதை மருந்து இது சினிமாவால வந்து இவங்க சம்பாதிக்கும் போது இவங்க வந்து என்ன டாக்ஸ் கட்டுறாங்க? ஒரு அப்பர் லிமிட்டே இல்லையா அவங்க சம்பளத்துக்கெல்லாம்? இவங்க சம்பாதிக்கிற சம்பளத்துக்கு அளவே இல்லாம இருக்கு. ஒவ்வொருத்தரோட வீடு, சொத்து மதிப்பு இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுகவை அண்டித்தான் பிழைக்கும். ஏன்னா இவங்க தொழில்ல எல்லாத்துலயுமே இவங்க ஒண்ணுக்குள்ள ஒன்னாதான் இருக்காங்க. அதனால அவருக்கு அவரோட பயம். இன்னைக்கு இவங்க வந்து பிரிவினைவாதம் பேசிட்டு இருக்கிறாங்க, போதை மருந்து கடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாஜக கூட சேர்ந்தா பண்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான்.
அன்பு OREY NAADU நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக பாவிக்கக்கூடிய ராதாதேவர் மேம் அவங்க. வணக்கம் மேம், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம்மா.
மேம், ஒரு சமுதாய சீர்கேடு இல்லைன்னா ஒரு சமுதாயத்தை நம்ம சீரழிக்கணும் அப்படின்னா அதனுடைய இளைஞர்களை வந்து நீங்க அவங்களுடைய குரல் வலையை நெரிச்சாலே போதும், சமுதாயம் சீர்கெட்டு விடும். அந்த மாதிரி குறிப்பாக இளைஞர்களிடம் அதிகரித்து வரும் போதை பழக்கம், அதை தொடர்ந்து இங்க தமிழகத்துல நிறைய இடத்துல போதைப் பொருள் கைப்பற்றி இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இன்று நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நொடி கூட ராமநாதபுரத்துல ஒரு போதைப் பொருள் கைப்பற்றிருக்காங்க. நேற்று தமிழகம் வந்த நம்முடைய பாரத பிரதமர் Narendra Modi கூட இதை குறித்து வருத்தமாக தன்னுடைய வார்த்தையை பதிவு செஞ்சுட்டு போயிருக்காரு. இதை பற்றி உங்கள் பார்வை மேம்?
முதல்ல நம்ம ஒரு விஷயத்த பார்க்கணும். இது கட்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமாக தான் பாக்குறேன். இந்த கட்சி இன்வால்வ் ஆயிருக்கா, அந்த கட்சி இன்வால்வ் ஆயிருக்கான்ற கிடையாது. இது நம்மளுடைய தமிழகத்திற்கு ஒரு கேடு, நம்ம தேசத்துக்கே ஒரு கேடான ஒரு விஷயம். வரும் தலைமுறையினரை போதைக்கு அடிமையாக்குவதால் ஒரு நாடே சீர்கெட்டு போகும். அதுதான் நம்ம வந்து இதுல பாக்குறோம். மேலை நாடுகள்ல பாத்தீங்கன்னா சில ஸ்டேட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வந்து அமெரிக்காவை எடுத்துக்கிட்டா கூட நீங்க பாக்கலாம், போதை மருந்துக்கு அடிமையாகி எவ்வளவு சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்கன்றதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இப்ப இங்க இந்த போதை மருந்து கடத்தல் என்பது வந்து சர்வ சகஜமா ஆகி போயிடுச்சு. முதல்லயும் இருந்தது, இல்லன்னு சொல்லல. ஆனா இன்றைக்கு என்ன நிறைய பேர் வந்து இந்த போதை மருந்து கடத்தல், போதை மருந்து இது உபயோகிக்கிறது, இதுல வந்து அளவு வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. ரொம்ப வருத்தமா இருக்கு, பயமாவும் இருக்கு வரும் தலைமுறையினர் நினைச்சா. ஒரு பக்கம் டாஸ்மாக், அது போதைக்கு அடிமையாக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் போதை பொருள். இந்த ஆளும் கட்சியை வந்து ஏன் வந்து ஆளும் அரசை வந்து ஏன் குறை சொல்றோம்னா, நீங்க ஃபர்ஸ்ட் வந்த உடனேயே முதல்ல நீங்க செய்ய வேண்டியது என்ன? இந்த சமூகத்துக்கு நீங்க என்ன செய்யணும்? ஒரு வளமான எதிர்காலத்தை தமிழகத்திற்கு கொடுக்கணும்னா அந்த இளைஞர்களுக்கான ஒரு பாதுகாப்பை கொடுக்கணும் இல்லையா? அதுல தவறிட்டாங்கன்னு தான் தோணுது. இந்த போதைப் பொருளை நீங்க தடுத்திருக்க வேண்டும். மத்திய அரசு இல்ல என்ஐஏ எல்லாம் உள்ள வந்து இதெல்லாம் கொண்டு வந்து நார்காட்டிக்ஸ் பியூரோ எல்லாம் கொண்டு வந்து பண்றதை விட நீங்க அதை முதல்ல செஞ்சிருக்கணும் இல்லையா? போதைப் பொருளை வந்து கடுமையாக தடுத்திருக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு போலீஸ் துறையே வந்து காவல்துறையே நம்ம முதலமைச்சர் கையில தான் இருக்கு. இதை தடுக்க தவறியது ஆளும் கட்சியின் பெரிய குற்றமாகத்தான் நான் பார்க்கிறேன். நீங்க என்னதான் 1000 ரூபாய் கொடுத்தாலும் ஃப்ரீ பஸ் கொடுத்தாலும் எல்லாத்தையும் வாங்கிக்கலாம். ஆனா வந்து எப்படி ஒரு வளமான இளைஞர்கள் இருக்கும் தேசமாக இல்லாட்டி தமிழகம் எப்படி வந்து நல்லா இருக்கும்? இதை வந்து நம்ம யாருமே யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிறோம். ஆளுங்கட்சியாக இதுக்கு திமுக முழு பொறுப்பேற்க வேண்டும். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த போதைப் பொருள் கடத்தலிலும் சரி, பல விஷயங்களிலும் நீங்க இவர் சாதிக் அவரு, அப்புறம் அவர் தம்பி அப்துல் சலீம் சொல்லிட்டு திமுகவும் விசிகாவும் இதை கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு கட்சியில இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து போதை மருந்துகள் கடத்திருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேரும் தலைமறைவாயிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுல அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். 2013 இந்த சாதிக்கின்றவர் வந்து போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு கைதாயிருக்கிறார், அவர் மேல் குற்றம் இருக்கிறதுன்ற. அப்படிப்பட்ட ஒரு ஆளை நீங்க கட்சியிலும் சேர்க்கிறீங்க, ஒரு பதவியை கொடுக்குறீங்க அயலகத்துறையில. அதற்கப்புறம் உதயநிதியை பாக்குறீங்க. பல பேரு பல பிரமுகர்கள் அவரோட சேர்ந்து போட்டோ எடுத்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அடுத்தது நம்மளுடைய சினிமா துறை, திரைத்துறையில இருக்கிறவங்கள இவரோட ஒட்டி உறவாடிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுல பல பேரு அமீர், விஜய் சேதுபதி, வெற்றிமாறன், லிஸ்ட் பெருசு. சீமானும் இதுல இருக்கிறாரு, கமலஹாசன் இருக்கிறாரு. திரைத்துறையில இருக்கிற எல்லா புள்ளிகளும் இவரோட சேர்ந்துதான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது திரைத்துறைக்கும் இந்த போதை மருந்து கடத்தலுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கிறது இல்லையா? ஏன்னா போதை மருந்து கடத்தலால் வரும் பணம் இவர்களுக்கெல்லாம் பணம் எடுக்கிறதுக்கு உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க. தயாரிப்பாளராக அவர் இருந்திருக்கிறார் சாதிக். அதனால இவங்க எல்லாரும் வாயை மூடிக்கிட்டு சும்மா உட்கார்ந்துருக்காங்க. என்னுடைய கேள்வியும் பயம் ஒரு நியாயமான கேள்வியாகத்தான் பார்க்கிறேன். ஒரு சாதாரண ஒரு ராணுவ வீரன் வந்து எவ்வளவு சம்பாதிக்க முடியும்? அவரோட லைஃபையே தியாகம் பண்ணா கூட ஒரு கதாநாயகன் ஒரு டைரக்டர் அளவுக்கு சம்பாதிக்க முடியாது. ஒரு படம் சம்பாதிச்ச உடனேயே இவங்க நடிச்ச உடனே 10 கோடி, 15 கோடி, 100 கோடின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்ன சாதிச்சாங்க இவங்க? அப்படி எப்படி இவங்களுக்கு காசு வந்துச்சு? விஜய் வந்து இன்னைக்கு கட்சி தொடங்கி இருக்கிறார் என்றால் அவருக்கு எப்படி இந்த பணம் வந்தது? அப்ப சினிமா துறையினர் எல்லாம் ஏதோ கோடி கோடியாக சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றதா நமக்கு தெரியுது. சினிமாவால வந்து இவங்க சம்பாதிக்கும் போது இவங்க வந்து என்ன டாக்ஸ் கட்டுறாங்க? ஒரு அப்பர் லிமிட்டே இல்லையா அவங்க சம்பளத்துக்கெல்லாம்? இவங்க சம்பாதிக்கிற சம்பளத்துக்கு அளவே இல்லாம இருக்கு. ஒவ்வொருத்தரோட வீடு, சொத்து மதிப்பு இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எங்க இருந்து இந்த பணம் வந்தது? எதுக்காக ஒரு படத்துல நடிச்சதுக்காக இவ்வளவு கொடுக்க முடியுமா? இப்ப இந்த சினிமாக்காரர்களுடைய தொடர்புடையவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஏன்னா அவங்க தான் ரெட் ஜெயண்ட், சன் பிக்சர்ஸ் சொல்லிட்டு படம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதோட அதிக நெருக்கத்தில் இருக்கிறவர்கள் தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம். சமூக நீதியை பத்தி பேசுறாங்களே, ஒரு சாதாரண ஒரு தமிழனுக்கு கிடைக்கிற சம்பளத்துக்கும் ஒரு கதாநாயகன் கதாநாயகி கிடைக்கிற சம்பளத்துக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்கு. இந்த வேறுபாடை யார் உருவாக்குனது? ஏன் அவங்க இப்ப செய்யறது என்ன? நாட்டுக்கு பெரிய என்ன விசேஷமா ஏதாவது செஞ்சுட்டு இருக்காங்களா? ஒரு படத்துல, அதுவும் இன்னைக்கு வர படத்தை பார்க்க கூட முடியாது. அப்படி ஒரு கேடுகட்ட படத்துல நடிச்சவங்களுக்கு அவ்வளோ சம்பளம். ஆனா என்னதான் கஷ்டப்பட்டு இங்க உழைத்தாலும் ஒரு விவசாயிக்கோ ஒரு சாதாரண மனிதனுக்கோ இல்ல ஒரு ராணுவ வீரனுக்கோ அந்த சம்பளம் கிடைக்கிறதே கிடையாது. இப்படி ஒரு பெரிய ஒரு தூரத்தை உங்களுக்கு வந்து ஏற்படுத்திட்டு நாங்க சமூக நீதியை காக்குறோம்னு சொல்றதே வேடிக்கையா இருக்கு எனக்கு. சினிமா துறையில் இருக்கும் பல பிரச்சனைகள் உண்டு. அவங்க ஆளுங்கட்சியான திமுகவுக்கு தான் ஜால்ரா அடிக்கிறாங்க. இந்தி தெரியாது போடான்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. அதற்கப்புறம் இந்து மதத்தை பற்றி தவறாக சித்தரிக்கிறார்கள். இந்து மதத்துல இருக்கிறது ஜாதி வேற்றுமையை வைத்து அதை ஒரு பெரிய இதாக ஆக்கி பிளவை ஏற்படுத்துகிறார்கள் மக்களுக்கிடையே. இப்படி பல விஷயங்கள்ல ஆளுங்கட்சிக்கு ஜால்ராவாக இருந்து கொண்டும் தேச விரோத செயல்களை வந்து பணங்கள் மூலம் மக்களுக்கு ஊட்டி அவர்களை பிரிவினை ஏற்படுத்துவதுமாகத்தான் இருக்கிறார்கள். அந்த பணத்துக்கு ஃபண்டிங் எங்கிருந்து வருது? சாதிக் மாதிரியான ஆட்களிடமிருந்து வருகிறது. அவர் சாதிக் மாதிரியான ஆட்களின் உறவு எங்க இருக்கு? திமுக வினரிடம் இருக்குது. அப்ப எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைக்கிளாவும் ஒரு ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாகவும் இருக்கிறது. அப்படி பாத்தீங்கன்னா திமுக என்றும் ஒரு கட்சியினால் எங்கெல்லாம் ஆபத்து இருக்குன்றது நமக்கு தெரியுது இல்லையா? அதனால வெறும் போதைப் பொருள் அப்படின்னு பார்க்காம கண்டிப்பாக இதில் ஈடுபட்டவர்கள் எல்லோரையும் நம்ம விசாரிச்சாக வேண்டும். அவங்களை எல்லாத்தையும் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து தண்டனை வாங்கி கொடுத்தே ஆக வேண்டும். ஏன்னா இது தமிழகத்தில் நம் இளைஞர்களை அடுத்து அவங்க காப்பாற்றணும்னா இதை செய்தே ஆக வேண்டும். இதை செய்வார்கள் என்று நம்புகிறேன்.
மேம், உங்களுடைய நீண்ட நெடிய வார்த்தைகளால அந்த பதிவை முடிச்சிருக்கீங்க. உங்களுடைய சமூக அக்கறை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. இதை தொடர்ந்து நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நொடி தமிழகத்துல கிட்டத்தட்ட தேர்தல் கூட்டணிக்காக எல்லா இடமும் பரபரப்பா இயங்கிக் கொண்டிருக்கு. 3 முனை 4 முனை போட்டிகள்லாம் ஏற்படுத்தியிருக்கு. அதை தாண்டி திராவிடத்துக்கான ஒரு அல்டர்னேட் கட்சியாக, மாற்று சக்தியாக பாஜக பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் திமுகவில் இருக்கும் கூட்டணி கட்சியான விசிகா அவங்க வந்து ஒரு வார்த்தை சொல்றாங்க. முதல் கட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு இன்னும் அழைப்பு வரல, எங்களுக்கு தொகுதியே கொடுக்காட்டி கூட பரவாயில்ல, நாங்க வந்து நாட்டு மக்களுக்கும் கெடுதல் செய்யும் பாஜகவை ஒழிப்பதுதான் எங்கள் நோக்கம், அதனால INDA கூட்டணியில் தொடருவோம், அதுவும் திமுகவுடன் கூட்டணியில் தொடருவோம் சொல்றாங்க. பாஜக என்ன கெடுதல் செஞ்சாங்க மேம்?
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, போதை மருந்து கடத்தல ரெண்டு கட்சிக்காரங்களுமே வந்து ஒன்னா இருந்திருக்காங்கன்னு. அண்ணனும் தம்பியும் திமுக விசிகாவில இருந்திருக்காங்க. இதை விட ஒரு கெடுதலை யார் பண்ண முடியும்? இவங்க கெடுதல் பண்ணணும் பண்றவங்க இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க பாஜகவை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. திருமாவளவனுக்கு வெக்கம் மானம்லாம் இருக்கான்னு எனக்கு தெரியல. போன தடவையே வந்து அவங்க கொடுக்க மாட்டேன்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இதயத்துல இடம் இருக்குன்னு சொன்னாங்க. இந்த தடவையும் வந்து கொடுக்க மாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுகவை அண்டித்தான் பிழைக்கும். ஏன்னா இவங்க தொழில்ல எல்லாத்துலயுமே இவங்க ஒண்ணுக்குள்ள ஒன்னாதான் இருக்காங்க. அதனால அவருக்கு அவரோட பயம், அதனால அவர் வெளில வர மாட்டார். அதே தான் வைகோ அவர்களுக்கு, அவருக்கும் தான் கொடுக்க மாட்டேன்றாங்க. எங்க கட்சி சின்னத்துல வேணா போட்டி போட்டுக்கோங்கன்னு இருக்காங்க. காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சி, எந்த விதமான மரியாதையும் கொடுக்காம தான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க அது கூட ஒட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவர்களின் தேவைக்காக இவங்க ஒட்டிக்கிட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு இப்படிதாம்மா பிணைஞ்சு இருப்பாங்க. ஆனா ஒருத்தருக்குமே வந்து அந்த என்ன சொல்றது, ஒரு மரியாதைன்றதெல்லாம் கிடையாது, சுய மரியாதையும் கிடையாது. இதே காங்கிரஸ் கட்சி திமுகவை எத்தனை தடவை டிஸ்மிஸ் பண்ணுச்சுன்னு உங்களுக்கே தெரியும். இப்ப அவங்களோடய போய் ஓட்டி உறவாடிட்டு இருக்காங்க. அவங்க தலைவர்கள் சாவதற்கு காரணமானவர்களை விடுதலை செஞ்சது கூட அந்த கட்சி தான். அவங்க கூட தான் ஒட்டி உறவாடுறாங்க. இது பூரா சந்தர்ப்பவாத கூட்டணிமா. இவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, எதுவும் கிடையாது. பாஜகவுக்கு கூட்டணி இருக்கு இல்லை அப்படிங்கறதெல்லாம் இல்லை. பாஜகவிடம் உண்மையில் நேர்மையானவர்கள் சேரதான் வேண்டும். சேராட்டி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது ஒரு தனி கட்சியாக அது வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். அதுல வந்து எந்த மாற்றமும் வரப்போறது கிடையாது. இந்த கட்சிகள் வந்து அவங்களோட சேர்ந்து பாஜகவோட ஏன் பயணிக்க மாட்டேங்கிறாங்கன்றதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. தேச விரோத செயல்கள்ல இவங்க செயல்படவே முடியாது. இன்னைக்கு இவங்க வந்து பிரிவினைவாதம் பேசிட்டு இருக்கிறாங்க, போதை மருந்து கடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாஜகவோட சேர்ந்தா பண்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான் அவங்க கூட்டணியில போய் நின்னா. அதனால இவங்க வந்து பாஜக கூட்டணிக்கெல்லாம் யாரும் போக மாட்டாங்க. இவங்க தனிச்சு அவங்களோட ஒரு கூட்டணியை போட்டுட்டு ஒரு பக்கம் மக்களிடம் வந்து கொள்ளை, ஒரு பக்கம் போதைப் பொருள், ஒரு பக்கம் டாஸ்மாக், ஒரு பக்கம் பிரிவினைவாதம், ஒரு பக்கம் இந்துக்களுக்கு எதிராக பிரச்சாரம், இப்படி பல விஷயங்களை எடுத்துக்கிட்டு போறதுக்கு இந்த கூட்டணி வசதியா இருக்கு அவங்களுக்கு.